This video sponsor by buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஹெல்த்தியான கொஞ்சம் வித்தியாசமான வெண்டைக்காய் பக்கோடா தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை நீங்கள் இதே மெத்தடில் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த வெண்டைக்காய் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதனால் கழுவிட்டு இது மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறமா ஒன் ஹவர் போல் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா அது வளவளப்பு தன்மை எதுவுமே இருக்காது. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். அடுத்து நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு, கடலை மாவு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இது கூட கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஓமம் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் தண்ணி ஊற்றினாலே போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பக்கோடாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை சூடான ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பக்கோடா எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கணும். ஹையில் வச்சோன்னா உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும், ஆனால் நல்லா குக் ஆகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணும்போது தான் நமக்கு மொறு மொறுப்பாக கிடைக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே வெளியே எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெண்டைக்காய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் லஞ்ச் கூட சைடிஷாகவும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.